1. தன்மாத்திரை நிமித்த சத்தி உலகு. 2. தன்மாத்திரை நிமித்த விசேட சத்தி உலகுங் கொள்ளுக. 3. மூல மாயாந்தரங்கார பாக்கிய விகற்ப ஞானலேச ஏகதேச காரிய பௌதிக பாக்கியத்துவார ஞான வியக்தி விகற்ப மாத்திர ஞானந்தேறிய தத்துவ உலகு. 1. பூத சம்பந்த பிரஞ்ஞா விஷயானுத்துவ சாத்திய ஞானந்தேறிய ரூப சத்தி உலகு. 2. பௌதிகத்துவார ஞானானுத்துவ சாத்திய ஞானந்தேறிய சொரூப சத்தி உலகு. 3. பிரஞ்ஞா விகற்ப கன்ம ஏகானுத்துவ சாத்திய ஞானந்தேறிய சுபாவ சத்தி உலகு. 4. தன்மாத்திரை பரியந்த சாதி சாமானிய ஞானந்தேறிய வியாதி சத்தி உலகு. 5. விஷய பிரஞ்ஞா பரியந்த உபாதி சாமானிய ஞானந்தேறிய வியாபக சத்தி உலகு. 6. விஷய விசித்திர பிரஞ்ஞா வியாபார ஞானந்தேறிய விசேட சத்தி உலகு. 7. இச்சாரம் பத்துவ ஞானந்தேறிய குண சத்தி உலகு. 8. அந்தரேந்திரிய சூக்கும விஷய சாத்திய ஞானந்தேறிய வர்ண சத்தி உலகு. 9. விசேஷ பிரஞ்ஞானனுத்துவ ஞானந்தேறிய பரத்துவ சத்தி உலகு. 10. சாமானிய பிரஞ்ஞானனுத்துவ ஞானந்தேறிய அபரத்துவ சத்தி உலகு. 11. பகுவணுத்துவ சமவாய சாத்திய ஞானந்தேறிய பாவ சத்தி உலகு. இக்ஞனம். 1. சூக்கும சிநேக ஞானனுத்துவ சம்பந்த விசித்திர ரூப வியக்தியாதி சாதக சாத்திய ஞானந்திரிய உற்பவ சத்தி உலகு. 2. ஞானந்திரிய உற்பவ அதிகரண சத்தி உலகு. 3. ஞானந்திரிய உற்பவ கரண சத்தி உலகு. 4. ஞானந்திரிய உற்பவ பருவ சத்தி உலகு. 5. ஞானந்திரிய உற்பவ கன்ம சத்தி உலகு.
ஆறு, ஞானந்திரிய உற்பவ உபகார சக்தி உலகு. ஏழு, ஞானந்திரிய உற்பவ உபகார பிரேரக சக்தி உலகு. எட்டு, ஞானந்திரிய அதிகார சக்தி உலகு. ஒன்பது, ஞானந்திரிய அதிகார அதிகரண சக்தி உலகு. 10, ஞானந்திரிய அதிகார கரண சக்தி உலகு. 11, ஞானந்திரிய அதிகார பருவ சக்தி உலகு. 12, ஞானந்திரிய அதிகார கண்ம சக்தி உலகு. 13, ஞானந்திரிய அதிகார உபகார சக்தி உலகு. 14, ஞானந்திரிய அதிகார உபகார பிரேரக சக்தி உலகு. 15, ஞானந்திரிய லய அதிகார சக்தி உலகு. 16, ஞானந்திரிய லய அதிகார அதிகரண சக்தி உலகு. 17, ஞானந்திரிய லய அதிகார கரண சக்தி உலகு. 18, ஞானந்திரிய லய அதிகார பரும சக்தி உலகு. 19, ஞானந்திரிய லய அதிகார கண்ம சக்தி உலகு. 20, ஞானந்திரிய லய அதிகார உபகார சக்தி உலகு. 21, ஞானந்திரிய லய அதிகார உபகார பிரேரக சக்தி உலகு. 22, ஆகாய சம்பந்த சத்த விஷயானுத்துவ சாத்திய ஸ்ரோத்திரேந்திரிய ரூப சக்தி உலகு. 23, வாயு சம்பந்த ரூப விஷயானுத்துவ சாத்திய தொக்க கேந்திரிய ரூப சக்தி உலகு. 24, தேயு சம்பந்த ரூப விஷய ஆணுத்துவ சாத்திய நேத்திரேந்திய ரூப சக்தி உலகு. 25, அப்பு சம்பந்த ரச விஷாணுத்துவ சாத்திய சங்கங்வேந்திரிய ரூப சக்தி உலகு. 26, பிருத்திவி சம்பந்த கந்த விஷாணுத்துவ சாத்திய கீரானேந்திரிய ரூப சக்தி உலகு. 27, சத்தத்துவார ஞானனுத்துவ சாத்திய ஸ்ரோத்திரேந்திரிய சொரூப சக்தி உலகு. 28, பரிசத்துவார ஞானனுத்துவ சாத்திய தொக்க கேந்திரிய சொரூப சக்தி உலகு.
29. ரூபத்துவார ஞான அணுத்துவ சாத்திய நேத்திரேந்திரிய சொரூப சக்தி உலகு. 30. ரசத்துவார ஞான அணுத்துவ சாத்திய சிகுவேந்திரிய சொரூப சக்தி உலகு. 31. கந்தத்துவார ஞான அணுத்துவ சாத்திய கீராணேந்திரிய சொரூப சக்தி உலகு. 32. சத்த கன்ம ஏகாணுத்துவ சாத்திய சோத்திரேந்திரிய சுபாவ சக்தி உலகு. 33. பரிச கண் ஏகாணுத்துவ சாத்திய தொக்க கேந்திரிய சுபாவ சக்தி உலகு. 34. திருஷ்டி கண் ஏகாணுத்துவ சாத்திய நேத்திரேந்திரிய சுபாவ சக்தி உலகு. 35. ரச கன்ம ஏகாணுத்துவ சாத்திய சிகுவேந்திரிய சுபாவ சக்தி உலகு.